ஹாய் கைஸ், அனைவருக்கும் வணக்கம். Shanth assel 2.0 YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் சாந்தகுமார். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சேவல் கோழிகளுக்கு வந்து deworming, டிவார்மிங்னா குடற்புழு நீக்கம். அதை வந்து எப்படி பண்ணுறது, எந்த மாதிரி டைப்பில் நம்ம பண்ணோன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஐடியை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே வந்து கூட பெல் ஐக்கான் டச் பண்ணிவிட்டு ஆல் இதையும் டச் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு சில பேருக்கு வந்து டிவார்மிங்னா என்ன, குடற்புழுக்குனா என்னன்றது வந்து ஒரு சில பேருக்கு தெரியாது. அது என்ன மேட்டர்னு கேட்டிங்கன்னா, நம்ம தீவனம் வந்து சேவல் கோழிகளுக்கு கொடுக்க சொல்ல அதுங்களுக்கு வந்து சரியாக வந்து சாப்பிடும். ஆனால் வந்து அப்படியே இருக்கும். சேவல் கோழி உடம்பு ஏறாது, அப்படியே தெளிவே ஆகாது. அதுதான் வந்து உள்ளே வந்து நம்ம எவ்வளோ தீவனம் கொடுத்தாலும் வந்து உள்ளே இருக்கிற பூச்சிங்களே வந்து அந்த எல்லாத்தையும் வந்து சாப்பிட்ரும். அதனால் நம்ம கொடுக்கக்கூடிய தீவனம் வந்து அந்த பூச்சிங்களுக்கு தான் போகும். அதனால் வந்து டிவார்மிங்கிறது வந்து எப்போவுமே அவசியம், எல்லா விலங்குகளுக்கும் வந்து அவசியம். ஏன்னா இதுங்க வந்து ரேஷன் அரிசி, அதேமாதிரி வெளியே இருக்கிற தேவையில்லாத இதுவெல்லாம் வந்து இதுங்க சாப்பிட்றதுனால பூச்சி வந்து அதிகமாக உற்பத்தி ஆகிடும் வயிற்றுல. அப்படி உற்பத்தி ஆயிடுச்சுன்னா சேவல் கோழிங்களுக்கு வந்து அப்படியே உடம்பு எவ்வளோ தான் தீவனம் கொடுத்தாலும் உடம்பே ஏறாது, அப்படியே வீக்காக போகும். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, எப்படி வந்து அதுக்கு பூச்சி இருக்குதுன்றது வந்து நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலான்னு பார்த்தீங்கன்னாக்கா, சரியாக வந்து தீவனம் எடுக்காதுங்க கோழிங்க, சரியாக வந்து சாப்பிடாது. பழைய மாதிரி வயிறு ஃபுல்லாக வந்து தீவனம் சாப்பிடாது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அது வந்து பாத்ரூம் போக சொல்ல பின்னாடி வந்து அந்த புழு வந்து கீழே நீட் நீட்டாக தொங்கும். அது அப்படியே உள்ளே போயிடும், வெளியே வந்து வீயாது. அது பாத்ரூம் போகிறப்ப வெளியே வரும், அப்படியே உள்ளே இஸ்து உள்ளே போயிடும் அதுவே ஆட்டோமேட்டிக்காக. அந்த மாதிரி வந்து பூச்சிங்களை கண்டுபிடிக்கலாம். இதை வந்து நீங்கள் நார்மலாகவே வந்து 3 மாதத்துக்கு ஒரு முறை வந்து deworming பண்ணலாம் எல்லா சேவலுங்களும் கோழிங்களுக்கு பொட்டைங்க எல்லாத்துக்குமே. அதே மாதிரி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து 3 மாதத்து கோழி குஞ்சுக்குள்ளே எந்த மாதிரி பண்ணோம், பெரிய சேவல் பெரிய பொட்டைங்களுக்கு வந்து எந்த மாதிரி deworming பண்ணணுன்றதை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா வந்து நம்ம என்னென்ன சொல்கிறோன்றது நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் வந்து உங்களுக்கு மொத்தமே வந்து புரியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி சொல்கிறோம் அப்படின்றது உங்களுக்கு புரியாது. மாற்றி மாற்றி புரிஞ்சு நீங்கள் பண்ணிங்கனாக்கா சேவல் கோழிங்களுக்கு எதனா ஃபால்ட் ஆகிடும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா, ஒரு கொஞ்ச நேரம் வீடியோ பார்க்கறதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து உங்களுக்கு பார்க்கறதுக்கு டைம் இல்லைனா கூட வீடியோவை சேவ் பண்ணி வச்சுன்னு பொறுமையாக பாருங்கள். அப்படின்னா நம்ம ஐடி போட்டிங்கனாக்கா ஆட்டோமேட்டிக்காக வந்து வீடியோ வரும். அதில் போய்ட்டு நீங்கள் பொறுமையாக பார்த்து ஒன்று ஒன்றுத்தையும் பண்ணுங்கள். ஏன்னா சேவல் கோழி வளர்க்குறது வந்து அது ஒரு உயிரினம் தான். அதனால் வந்து அது கரெக்டான முறையில் நம்ம தீவனம் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணால் மட்டும்தான் அது வந்து ரெடியாகி வரும். நம்ம சரியாக பண்ணலைனாக்கா அது வேஸ்ட்டாக போய்டும் சேவல் கோழிங்கெல்லாம். ஓகேவா? அதேமாதிரி டிவார்மிங்கிறது வந்து எப்போவுமே அவசியம். எல்லா கோழிங்களுக்கும் வந்து விலங்குனா நாய் எல்லாத்துக்குமே, மாடு எல்லாத்துக்குமே வந்து அந்த deworming கம்பல்சரி பண்ணோம். நம்ம வந்து சேவல் கோழிங்களுக்கு தான் இப்போதைக்கு சொல்ல போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த டிவார்மிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ ஃபோட்டோ போடுறப்போ அல்பார்மர்னு சொல்லிட்டு இந்த டானிக் வாங்கிக்கோங்க. டேப்லெட்டும் வாங்கலாம். அந்த டேப்லெட்டை விட இந்த மாதிரி அல்பார்மர்னு சொல்லிட்டு இந்த டானிக் வாங்கிக்கினீங்கனாக்கா நீங்கள் எல்லா கோழிக்கும் வந்து போட்டுக்கலாம். நீங்கள் வந்து அந்த டேப்லெட் வாங்கினீங்கன்னா அவ்வளோ பத்தாது. அது பெரிய கோழிங்களுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும். சின்ன கோழி குஞ்சுங்களுக்கெல்லாம் அவ்வளோ வாட்டப்படாது. இந்த அல்பார்மர் இந்த டானிக் எடுத்துக்கினீங்கனாக்கா ஃபஸ்ட்டு வந்து ஒரு மாதத்துலேருந்து 3 மாதத்துக்குள்ளே இருக்கிற கோழி குஞ்சுங்களுக்கு எந்தெந்த மாதிரி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, 3 மாதம் ஃபுல்லாக இருக்கிற கோழி குஞ்சுங்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு இந்த சிரஞ்சு இது எடுத்துக்கின்னு அதில் வந்து 3 கோடு அளவுக்கு இழுத்துக்கின்னு 3 மாதத்து கோழி குஞ்சுங்களுக்கு வந்து வாயில் வந்து குடிக்க வச்சுருங்க. அதுவும் வந்து எந்த டைமில் நீங்கள் குடிக்க வைக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க காலையில் டைமில் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. காலையில் டைமில் வந்து இந்த மாதிரி கோழி குஞ்சுங்களுக்கு மட்டும் காலையில் டைமில் பண்ணால் போதும். பெரிய பொட்டை பெரிய சேவலுக்கெல்லாம் வந்து நைட் டைமில் பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன்னாக்கா அது 2 விஷயம் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நான் சொல்கிறேன், இது கேட்டுங்க. அடுத்தது வந்து என்ன மேட்ருன்னு நான் ஃபுல்லாக வீடியோ பார்த்துனே வாங்க, நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து காலையில் டைமில் வந்து அந்த கோழி குஞ்சுங்களுக்கு மட்டும் 3 மாதத்து கோழி குஞ்சுக்குள்ளே இருக்கிற கோழிங்களுக்கு, 1 மாதம் 1.5 மாதத்துக்குள்ளே இருக்கிற கோழி குஞ்சுங்க வந்து வாயில் வந்து ஊற்றாதீங்க. அது குடிக்கிற தண்ணியில் வந்து கொஞ்சமாக வந்து ஒரு 2 ml வந்து தண்ணியில் கலக்கி வச்சுருங்க. காலையில் டைமில் கலக்கி வச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து தண்ணி எப்படியும் குடிக்கும். குடிக்கிறப்போ அது குடிச்சிச்சினாவே ஒரு வாரத்தில் ஒரு நாள் அந்த மாதிரி விட்டுனே வாங்க. அப்படி இல்லைனா புரோட்டான் டானிக்குன்னு சொல்லிட்டு இருக்குது. அந்த புரோட்டான் டானிக் நீங்கள் வாங்கி ஊற்றி வச்சிங்கனாவே அதுலேயே வந்து deworming பவுட்ரு அந்த இதுவெல்லாம் பூச்சி மருந்தெல்லாம் அதிலே கலந்துருக்கும். அது குடிச்சிச்சின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அதுங்களுக்கு deworming ஆகிடும் கோழி குஞ்சுங்களுக்கு. 3 மாதத்துக்கு கோழி குஞ்சுங்க என்ன பண்ணுறீங்கன்னா காலையில் டைமில் வந்து நம்ம சிரிஞ்சில் வந்து ஒரு 3 ml 3 ml 3 கோடு அளவுக்கு வந்து அந்த கோழி குஞ்சுங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருங்க காலையில் டைமில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சேவல் பெரிய கோழிங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா நைட் டைமில் ஃபுல்லாக தீவனம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு பொட்டைங்களுக்கெல்லாம் வந்து 0.5 ml வந்து பூச்சி மருந்து கொடுத்துருங்க. அதே பெரிய சேவலாக இருந்துச்சுனாக்கா பெரிய கோழி பெரிய சேவல்னாக்கா ஒரு 1 ml night டைமில் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு தண்ணி குடிக்க வச்சுருங்க. இது மாதிரி பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, எதனால் நான் வந்து நைட் டைமில் கொடுக்க சொல்கிறேன்னா, காலையில் என்ன பண்ணுறீங்கன்னா நைட்டு வந்து இந்த பூச்சி மருந்து deworming கொடுத்துட்டு அல்பார்மரு, அதுக்கப்புறம் காலையில் டைமில் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா காலையில் வந்து நம்ம தேங்காய் எண்ணெய், அந்த தேங்காய் எண்ணெய் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா காலையில் உருவம் வயிற்றுல வந்து அந்த நைட்டு கொடுத்த உடனே காலையில் உருவம் வயிற்றுல நீங்கள் தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக ஒரு அரை மூடி வந்து ஊற்றி விட்டிங்கனாக்கா நம்ம நைட்டு பண்ண டிவார்மிங்கில் வந்து உள்ளே பூச்சிங்க செத்து போய் அப்படியே உள்ளே நின்று போயிடும். அது வந்து காலையில் டைமில் நம்ம இந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றி விட்டோன்னா காலையில் மொத்தம் அடிச்சின்னு வெளியே வந்துடும். வெளியே வந்துச்சுன்னா அதுக்கப்புறமேட்டுக்கா அது வந்து க்ளீனாக வந்து நம்ம வந்து ஃபுல்லாக வந்து பூச்செல்லாம் செத்துரும். அதுக்கப்புறம் வந்து அந்த சுத்தமாக க்ளீன் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நல்லா வந்து தீவனம் எடுக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி மறுநாள் காலையில் என்ன பண்ணுறீங்கன்னா நம்ம வந்து சோத்து கத்தாயை, அந்த சோத்து கத்தாயை காலையில் உருவம் வயிற்றுல வயிறு ஃபுல்லாக ஒரு நாள் போட்டு விட்ருங்க. இது மாதிரி போட்டு விட்டிங்கன்னா பெரிய கோழிங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து deworming ஆகிடும். கரெக்டான முறையில் deworming ஆகிடுச்சுனாக்கா அதுங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக தீவனமும் நல்லா சாப்பிடும். சேவல் கோழிங்களும் வந்து பக்காவாக தெளிவாகி நல்லா வந்து வெயிட்டு போடும், நல்லா வளர்ந்து வரும். இந்த மாதிரி வந்து பண்ணுங்கள் deworming. அடுத்து வந்து உங்களுக்கு என்ன வீடியோ போடலான்றதை பற்றி கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோ வந்து தொடர்ந்து வந்து அப்லோட் பண்ணே வரோம். shanth assel 2.0 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.